ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஊரில் பிறந்தவர்தான் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் திருமால் கோவிலுக்கு பூ கோர்த்து கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் பூ எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்த போது அங்கே துளசி செடியின் அருகில் ஒரு அழகான பெண் குழந்தை. நமக்குத்தான் குடும்பமில்லை, இந்த குழந்தையை நம் குழந்தையாக எண்ணி வளர்த்து விடலாமே என்ற எண்ணத்தில் குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தாள் குழந்தை. குழந்தைக்கு தமிழை நன்றாக சொல்லிக் கொடுத்தார். திருமால் பக்தியையும் சேர்த்து சொல்லிக் கொடுத்தார். குழந்தை திருமால் பக்தியில் வளர்ந்து வந்தது. தினமும் அப்பா கோவிலுக்கு பூ எடுத்துக்கொண்டு செல்லும் போது தானும் அவருடன் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தாள். நாளுக்கு நாள் அந்த திருமால் மீது அபார பக்தி, அபார காதல் வளர்ந்தது. ஆயர்பாடியில் தான் இருப்பதாகவும் கோபியர்களில் ஒருத்தியாக தன்னை பாவித்துக் கொண்டு எப்போதும் அந்த கண்ணன் மேல் காதல் வயப்படுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தாள் இந்த கோதை. ஒரு நாள் பூ எடுத்துக்கொண்டு பெரியாழ்வார் கோயிலுக்கு செல்கிறார். அந்த பூமாலையை தான் சூடிவிட்டு திருமாலுக்கு சூடினாள். இதை பார்த்து கொண்டு வந்தார் பெரியாழ்வார். பெண்ணே, என்ன செய்கிறாய்? நீ சூடிய மாலையை அந்த திருமாலுக்கு சூடிவிட்டாயே என்று கோபத்தில் அதை எடுத்து அகற்றிவிட்டு வேறு மாலையை எடுத்து திருமாலுக்கு சார்த்தினார். அன்றிரவு தூங்கிக் கொண்டிருக்கும் போது திருமால் அவர் கனவில் வருகிறார். கோதை சூட்டிய மாலையைத்தான் எனக்கு நீ சூட்ட வேண்டும், வேறு மாலையை சூட்டக்கூடாது என்று. அன்று முதல் கோதை சூட்டிய மாலையைத்தான் திருமாலுக்கு சூட்டினாராம். அதனால் அவளுக்கு சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்ற பெயர் வந்தது. கோதை வளர்ந்து வருகிறாள். திருமண வயதை அடைந்த போது பெரியாழ்வார் சென்று அவளிடம் சொல்கிறார், மகளே, உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று. திருமணமா? நான் கண்ணனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டாள். என்ன செய்வது என்றே பெரியாழ்வாருக்கு புரியவில்லை. இரவில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது திருமால் அவர் கனவில் வந்து சொன்னார், நாளை திருச்சியில் இருக்கும் ஸ்ரீரங்கத்திற்கு கோதையை திருமண கோலத்தில் நீ கொண்டு வர வேண்டும். அப்படியே அடுத்த நாள் திருமண கோலத்தில் கோதையை ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்து கொண்டு சென்றார்கள். அங்கே சென்று கருவறையில் காலை எடுத்து வைத்தவுடன் அந்த இறைவனோடு அவள் கலந்து விட்டாள். இறைவனையே ஆண்டவள் என்பதால் அவளுக்கு ஆண்டாள் என்ற பெயர் வந்தது. ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பத்தாவது பாடலைத்தான் இன்று சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், கர்மத்தின் பலன்தான் விதி. ஒவ்வொரு உயிரும் அதனதன் கர்ம பலன்களின் அடிப்படையில் தான் பிறவி எடுக்கிறது. பிறப்பு எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவரவர் செய்யும் தொழில்களுக்கு தக்க அவரவர்களுக்கு சிறப்பு கிடைக்கிறது. முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போன்ற சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பெண்ணே என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். துளசி என்பது பெருமாளுக்கு உகந்தது. வைணவ திருத்தலங்களில், பெருமாள் கோயில்களில் துளசி தீர்த்தம் மிக விசேஷமான ஒன்று. பெருமாள் குடிகொண்டிருக்கும் ஆலயங்களில் துளசி தீர்த்தத்தை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். சகல தோஷங்களையும் நோய்களையும் தீர்க்கும் துளசி தீர்த்தம். பருகி முடித்ததும் நாராயணா என்று மூன்று முறை சொல்ல வேண்டும். பெருமாளுக்கு உகந்த தெய்வீகத்தன்மையுள்ள துளசி காயகற்ப மூலிகை என்று சித்தர்களால் போற்றப்படுகிறது. துளசியின் மகிமையை உணர்ந்தவர்கள் அந்த துளசி செடியை இறைவனுக்கு சமமாக கருதி வீட்டில் நட்டு வழிபடுவார்கள். துளசி மாலையை இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று சமர்ப்பித்து விட வேண்டும். நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடியதற்கு காரணம் இதுதான். ராமாயணத்தில் வரும் கும்பகர்ணன் வருடத்தின் ஆறு மாதங்களை தூங்கியும் விழித்திருக்கும் மற்ற ஆறு மாதங்களில் சாப்பிட்டும் நேரத்தை கழிப்பான். கும்பகர்ணன் முனிவர்களையும் சாதுக்களையும் சாப்பிடுவார் என்று நம்பப்படுகிறது. அவர் எதை சாப்பிட்டாலும் அவருடைய பசி மட்டும் அடங்கியதே இல்லை. அவனின் உடல் அமைப்பு பல மலைகள் ஒன்றிணைந்தது போல் இருக்கும் என்று போற்றப்படுவதுண்டு. பகைவனும் வியக்கும் தோற்றமுடையவன். அண்ணனின் நலனில் அக்கறையோடு அறிவுரை சொன்ன கும்பகர்ணன். ராமனின் வீர ஆற்றலை நன்குணர்ந்தவன் கும்பகர்ணன். மனிதநேய பண்புகளில் தலை சிறந்தவன் கும்பகர்ணன். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ கும்பகர்ணனையும் தோற்கடித்து விடுவாய் போலிருக்கிறதே என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறாள். உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஏன் பேசாமல் இருக்கிறாய்? சோம்பலின் திலகமே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் உன் கதவை திறந்து வெளியே வா என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். நன்றி.